அவர் பார்த்தா நானும் அதே டெலிவரி வேலைக்கு போக ஆரம்பித்தேன். போயிட்டு ஆமாம், ரெண்டு பேருமே டெலிவரி வேலை தான் சார் பார்க்குறோம்.
ரெண்டு பேருமே டெலிவரி வேலை பார்க்குறீங்க?
என்னென்னா ரெண்டு பாப்பா எனக்கு சிசேரியன். ஸோ போயிட்டு வந்தால் பேக் பெயின் தான் ஹெவியாக இருக்கும், தாங்கவே முடியாது, உட்காரவே முடியாது.
இது சொல்கிறது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல சார். நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டது என்னன்னா, எங்கள் அப்பா நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். எங்கள் அம்மா தான் வீட்டு ஆம்பளை மாதிரி எங்களை எல்லாரையும் வளர்த்தாங்க. அப்பா ட்ரிங்க்ஸ் பண்ணுறதை பார்த்து பார்த்தே நான் வளர்ந்தேன். அதனால சாப்பிட்டுட்டு வந்தாருன்னா அவர் பேசுகிற வார்த்தை, அந்த கோவத்தில் வர வார்த்தை வந்து என்னால் பொறுத்துக்க முடியல.
குடிக்கிறத நிறுத்துங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக சார். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை குடிக்கிறேன், குடிக்க மாட்டேன்னு நான் சொல்ல, கண்டிப்பாக நானும் சாப்பிட்றேன். அவளும் சொல்லியிருக்கா சில விஷயத்தில். நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு மாட்டேன், ஒரேடியாக நான் தொடாமல் இருக்கிறேன்.
அவர் செய்கிற அதே ஃபீல்டு தான் சார் நானும் வேலை பார்க்குறேன். அவரோட பெயின் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ நான் அந்த வேலை பண்ணால் அவர் சும்மா இருப்பாரா?